விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் MSP கொண்டு வர வலியுறுத்தி வருகிற 25ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் India அளவில் அனைத்து மாநில விவசாயிகளும் பங்கேற்கிற மகாசபை கூட்டம் நடைபெற உள்ளது. அக்கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்க உள்ளோம். தொடர்ந்து மறுநாள் 26ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் காவிரியின் குறுக்கே கர்நாடக தமிழக விவசாயிகள் எதிர்ப்பு நிலையில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு சட்டவிரோதமாக செயல்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. அணை கட்டக்கூடாது என்பதை காவிரி நடுவர் மன்றம் ஏற்கனவே இறுதி தீர்ப்பில் வெளியிட்டு அதனை உச்சநீதிமன்றம் அனுமதித்துள்ள நிலையில் கர்நாடக அரசு தொடர்ந்து மேகதாட்டு அணை கட்டுவதற்கு சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபடுவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். குறிப்பாக மேகதாட்டு அணை கட்டுமான பணியை சட்டவிரோதம் என மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு அறிவித்து அதனை தடை செய்ய வேண்டும். அதுபோல முல்லை பெரியாறில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்று நடைமுறைப்படுத்துவதற்கு கேரளம் மறுக்கிறது. மத்திய அரசு வேடிக்கை பார்க்க கூடாது. உடனடியாக முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற முன்வர வேண்டும். மரபணு மாற்று தொழில்நுட்பத்தை தொடர்ந்து வேளாண்மையில் புகுத்துவதற்கு மத்திய அரசு கொள்கை முடிவெடுத்து செயல்படுகிறது. அதனை கைவிட வேண்டும். மரபணு திருத்தப்பட்ட விதைகளை தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மரபணு திருத்தப்பட்ட விதைகள் மரபணு மாற்று தொழில்நுட்பத்துக்கு உட்பட்டதுதான். இதுவரையிலும் திருத்தப்பட்ட விதையை அறிமுகப்படுத்திய இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் அதே நிறுவனத்தில் உணவுப் பொருள் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய அந்த துறையினுடைய தடையின்மை சான்று பெறவில்லை. எனவே மரபணு திருத்தப்பட்ட விதைகளையும் மரபணு மாற்று தொழில்நுட்பத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற 26ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் மிகப்பெரிய போராட்டத்தை tamilnadu அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பில் நடத்த இருக்கிறோம். அதிலேயும் tamilnadu விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்க இருக்கிறார். அதற்காக தற்போது தஞ்சையிலிருந்து புறப்பட இருக்கிறார்கள். அதே போல காலையில் கோவையில் இருந்து புறப்பட்டிருக்கிறார்கள். இரவு chennai யிலிருந்து மதுரை, வட மாவட்டங்கள் உட்பட பல்வேறு மாவட்டங்களுடைய விவசாயிகள் chennai யிலிருந்து புறப்பட இருக்கிறார்கள். நாளை மறுநாள் அங்கே நடக்கக்கூடிய தொடர் 2 நாள் போராட்டங்களிலும் பங்கேற்க இருக்கிறோம்.